வணக்கம். DD Tamil prime time செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3985 கோடி ரூபாயில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கவும் அனுமதி. விண்வெளியில் இரு செயற்கைக்கோள்களை இணைக்கும் டாக்கிங் செயல்முறை வெற்றி. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ அறிவிப்பு. இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. இந்தியாவின் எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்கு குறிப்பிடத்தக்க மைல்கல் எனவும் கருத்து. அதானி குழுமம் மீது குற்றச்சாட்டுகளை கூறிய அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் மூடப்பட்டது. விறுவிறுப்பாக நடந்து முடிந்த புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. 20 காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்த பூவந்தியைச் சேர்ந்த அபிசித்தருக்கு கார் பரிசு. தமிழகம் முழுவதும் காணும் பொங்கல் உற்சாக கொண்டாட்டம். மெரினா, மாமல்லபுரம், வண்டலூர், ஒகேனக்கல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் குவிந்த மக்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து. முடிவுக்கு வந்தது 15 மாதங்களாக நீடித்து வந்த போர். உலக தலைவர்கள் வரவேற்பு. இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டி. இந்தியாவின் PV சிந்து, கிரண் ஜார்ஜ் காலிறுதி சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் இன்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இந்த ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் 2 உறுப்பினர்கள் பின்னர் அறிவிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறினார்.
माननीय प्रधानमंत्री जी ने केंद्र सरकार के सभी कर्मचारियों के लिए 8th central पे कमीशन को मंजूरी दे दी है। 8th central पे कमीशन आप सब जानते हैं 1947 से अब तक 7 पे कमीशन हुए हैं और प्रधानमंत्री जी ने एक रेगुलर रिदम के साथ पे कमीशन बनाने का जो एक संकल्प लिया है, उसके हिसाब से 2016 में last pay commission, 7th pay commission start हुआ था, तो 2026 में इसका टर्म कंप्लीट होता है।
மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஏழாவது ஊதிய குழுவின் காலம் 2026ஆம் ஆண்டு முடிவடைய உள்ள நிலையில் எட்டாவது ஊதிய குழு அமைப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான பரிந்துரைகளை பெறுவதற்கு போதிய கால அவகாசம் அளிக்கப்பட்டு ஊதிய குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இதன்படி ஊதியம் உயரும் போது மாநில அரசு ஊழியர்களுக்கும் அந்த உயர்வு கிடைக்கும். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3,985 கோடி ரூபாயில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கவும் மத்திய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் விண்வெளி உள்கட்டமைப்பில் இது முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என்றும் ஏற்கனவே 2 ஏவுதளங்களை விட பெரியதாக இது உருவாக்கப்படும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
स्ट्रक्चर में बहुत एक इंपॉर्टेंट माइलस्टोन साबित होगा। आप फर्स्ट और सेकेंड लॉन्च पैड्स को अगर देखेंगे, उससे कई ज्यादा कैपेसिटी इसकी है।
விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை இணைக்கும் இஸ்ரோவின் ஸ்பேஸ் டாக்கிங் செயல்முறை வெற்றியடைந்துள்ளது. இந்தியாவின் விண்வெளி பயணத்தில் மைல்கல்லாக அமைந்துள்ள இஸ்ரோவின் இந்த வெற்றிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர்.
விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் இஸ்ரோவின் ஸ்பேஸ் டாக்கிங் செயல்முறை வெற்றியடைந்துள்ளது. இந்த ஸ்பேஸ் டாக்கிங் பரிசோதனைக்காக இஸ்ரோ இரண்டு செயற்கைக்கோள்களை வடிவமைத்தது. அவற்றுக்கு சேசர் என்றும் டார்கெட் என்றும் பெயரிடப்பட்டது. தலா 220 கிலோ எடை கொண்ட இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் விண்ணில் செலுத்தி வெவ்வேறு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. மேலும் இரு செயற்கைக்கோள்களையும் விண்வெளியில் இணைக்கும் செயல்முறையில் இஸ்ரோ ஈடுபட்டது. கடந்த மாதம் 30ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து PSLV C-60 rocket மூலம் இரு செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட்டன. வெற்றிகரமாக இரு செயற்கைக்கோள்களையும் ஒருங்கிணைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் திட்டம் வெற்றி பெற்றதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. விண்வெளி டாக்கிங் திட்டத்தின் கீழ் இரு செயற்கைக்கோள்களும் ஒன்றிணைக்கப்பட்டன. ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றிய நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றுள்ளது. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சியில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. ஸ்பேஸ் டாக்கிங் சோதனை வெற்றியடைந்ததை அடுத்து இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் ஸ்பேஸ் டாக்கிங் சோதனை வெற்றியடைந்ததன் மூலம் இந்தியாவின் விண்வெளி திட்டம் வரலாற்று மைல்கல்லை எட்டியுள்ளதாக கூறியுள்ளார். விண்வெளி டாக்கிங் திறனை வெளிப்படுத்திய நான்காவது நாடு இந்தியா என்று குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், இந்த சாதனை சந்திரயான் 4, இந்தியாவின் திட்டமிடப்பட்ட விண்வெளி நிலையம் மற்றும் ககன்யான் போன்ற விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் எதிர்கால முயற்சிகளுக்கு வழிவகுப்பதாக கூறியுள்ளார். இந்தியாவின் விண்வெளி திறன்களை மேம்படுத்தியதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றும் தனது வாழ்த்துச் செய்தியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் விண்வெளியில் இரு விண்கலன்களை இணைத்த இந்த வெற்றிக்கு வித்திட்ட இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இந்தியாவின் லட்சிய விண்வெளி பயணத்திற்கு இந்த வெற்றி குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக திகழும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று இந்த திட்டத்தில் பணியாற்றிய அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் இஸ்ரோ தலைவராக அண்மையில் பொறுப்பேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த நாராயணனும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இஸ்ரோவின் சாதனைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள அதன் முன்னாள் விஞ்ஞானியான மயில்சாமி அண்ணாதுரை, இந்த வெற்றி சந்திராயன் 4 திட்டத்திற்கு பெரிதும் உதவும் என்றார்.
I'm really happy. I congratulate the entire team which made this to happen, so that even beyond ISRO, the whole India is now really, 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 really happy, because not only we landed on the moon and gone to the Mars, now we are shown in the space. We can do satellites, that two small satellites, and docking together. It's something great, great work the people have done. I congratulate the whole team.
Adani குழுமம் மீது குற்றச்சாட்டுகளை கூறிய அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் நிரந்தரமாக மூடப்படுவதாக அதன் நிறுவனர் நாட் ஆண்டர்சன் தெரிவித்துள்ளார். உலகம் முழுவதும் பல்வேறு நிறுவனங்களின் செயல்பாடுகள், நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் குறித்து ஆய்வு செய்து அறிக்கைகளை வெளியிட்டு வந்த இந்த நிறுவனம் திடீரென மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தை மூடுவதற்கு காரணம் ஏதுமில்லை என்றும் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் குழுவினருடன் விவாதித்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் ஆண்டர்சன் கூறியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் DD தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. காணும் பொங்கலை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாமல்லபுரம், வேடந்தாங்கல், வண்டலூர் ஆகிய இடங்களில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. உலக புகழ்பெற்ற மாமல்லபுரத்திற்கு விடுமுறை காலங்கள் மற்றும் காணும் பொங்கலை ஒட்டி சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகிறது. மாமல்லபுரத்தில் கடற்கரை கோவில், ஐந்து ரதம், அர்ஜுனன் தபசு, வெண்ணெய் உருண்டை பாறை உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் நவம்பர் மாதம் தொடங்கி மே மாதம் வரை சீசன் இருப்பது வழக்கம். இந்நிலையில் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் தற்பொழுது 50,000த்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பறவைகள் வந்துள்ளது. இதனை காண சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து இயற்கையுடன் கூடிய பறவைகளை கண்டு களித்தனர். வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் பொதுமக்களின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. தொடர் விடுமுறை மற்றும் காணும் பொங்கல் முன்னிட்டு சென்னை அடுத்த வண்டலூரில் உள்ள உயிரியல் பூங்காவில் சுற்றுலா பயணிகள் படையெடுத்தனர். அங்குள்ள மிருகங்களை ஆர்வமுடன் கண்டு ரசித்த பொதுமக்கள் செல்ஃபியும் எடுத்து மகிழ்ந்தனர். முட்டுக்காடு படகு இல்லத்திலும் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் மிதக்கும் உணவகம் உட்பட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இடம்பெற்றிருந்தன. படகு சவாரி செய்தும் மிதக்கும் உணவகத்தில் உணவருந்தியும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக காணும் பொங்கலை கொண்டாடினர். பொங்கல் பண்டிகையின் கடைசி நாளான காணும் பொங்கல் விழாவை தமிழகம் முழுவதும் சுற்றுலா தலங்களை பார்வையிட்டு மக்கள் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
சென்னையில் மெரினா கடற்கரை, சுற்றுலா பொருட்காட்சி ஆகிய இடங்களில் காலை முதல் ஏராளமான மக்கள் குவிந்தனர். பொருட்காட்சி வாயிலில் கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை, மாமல்லபுரம் கடற்கரை சிற்பங்கள், திருவாரூர் தேர் ஆகியவை வடிவமைக்கப்பட்டிருந்தன. மாநிலத்தின் பல்வேறு துறைகள் சார்பாக அரங்குகள் அமைக்கப்பட்டு பல்வேறு பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை விளையாடி மகிழ்வதற்கான ராட்சத ராட்டினங்கள் அமைக்கப்பட்டிருந்ததுடன் உண்டு மகிழ பல்வேறு உணவுக் கூடங்களும் அமைக்கப்பட்டிருந்தன. சென்னை மெரினா கடற்கரையில் பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வருகை தந்துள்ளனர். கடலில் குளிக்கக்கூடாது என காவல்துறையினர் தடுப்பு வேலி அமைத்துள்ளதால் மக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். 16,000த்திற்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு ஒலிபெருக்கி மூலமாக மக்களுக்கு அவ்வப்போது ஆலோசனைகளையும் எச்சரிக்கைகளையும் வழங்கினர். திருச்சி முக்கொம்பு சுற்றுலா தலத்தில் குவிந்த ஏராளமான மக்கள் அங்கு உற்சாகமாக பொழுதை கழித்தனர். பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் ஏராளமான காவல்துறையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொடிவேரி அணையில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அருவி போல் கொட்டும் தண்ணீரில் குளித்தும் பரிசலில் பயணம் செய்தும் அவர்கள் மகிழ்ந்தனர். அணையின் கீழ்ப்பகுதியில் சுவையான மீன் உணவு விற்பனை செய்யப்பட்டது. அதனை பொதுமக்கள் உண்டு மகிழ்ந்தனர். காணும் பொங்கலை ஒட்டி தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். அங்குள்ள முதலை பண்ணை, சிறுவர் பூங்கா உள்ளிட்ட இடங்களை கண்டுகளித்த அவர்கள் உணவு சமைத்து உண்டு மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகள் குவிந்ததால் கடைகளில் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெற்றது. மேலும் காவிரியிலும் அருவிகளிலும் அவர்கள் ஆனந்த நீராடி மகிழ்ந்தனர். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி பகுதியில் இந்த ஆண்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக காணப்பட்டது. கடந்த 2 நாட்களாக பல்லாயிரக்கணக்கான பயணிகள் கன்னியாகுமரிக்கு வந்து விவேகானந்தர் மண்டபத்தையும் திருவள்ளுவர் சிலையையும் கண்டுகளித்தனர். கடல் நடுவே அமைக்கப்பட்டுள்ள புதிய கண்ணாடி பாலத்தில் நடந்து சென்று அவர்கள் தங்கள் ஆனந்தத்தை வெளிப்படுத்தினர்.
சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்ததால் படகு சவாரி நேரமும் அதிகரிக்கப்பட்டது. காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்தது. இப்போட்டியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மாநிலம் முழுவதிலும் இருந்து வந்திருந்த மிகச்சிறந்த காளைகள், மாடுபிடி வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். ஒன்றன் பின் ஒன்றாக காளைகள் அவிழ்த்துவிடப்பட சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் மடக்கி பிடித்து பரிசுகளை தட்டிச் சென்றனர். 20 காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்த பூபேந்தியைச் சேர்ந்த அபிசித்தருக்கு கார் பரிசளிக்கப்பட்டது. 14 காளைகளை அடக்கி இரண்டாம் இடத்தை பிடித்த பொதும்பு ஸ்ரீதருக்கு இருசக்கர வாகனம் பரிசளிக்கப்பட்டது. 10 காளைகளை அடக்கிய மடப்புரம் விக்னேஷ் மூன்றாம் இடத்தை பிடித்தார். 9 காளைகளை பிடித்திருந்த ஏனாதியை சேர்ந்த அஜய் காயம் காரணமாக போட்டியில் இருந்து விலகினார். சிறப்பாக செயல்பட்ட பாகுபலி காளையின் உரிமையாளர் மோகனுக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது. வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் முன்னாள் உறுப்பினரும் ராசிபுரம் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினருமான PR Sundaram காலமானார். அவருக்கு வயது 73. 1996, 2001 ஆண்டுகளில் நடந்த சட்டப்பேரவை தேர்தல்களில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் பின்னர் 2014 ஆண்டு அக்கட்சியின் சார்பில் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததை அடுத்து 2021 ஆண்டு மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் சேர்ந்தார். கடந்த சில மாதங்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட PR Sundaram ராசிபுரத்தில் இன்று காலமானார். அவருக்கு மனைவியும் மகனும் உள்ளனர். PR Sundaram உடலுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் KRN Rajeshkumar நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 15 மாதங்களுக்கு மேலாக போர் நீடித்து வந்த நிலையில் தற்போது இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கியது இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான மோதல். தரைவழி தாக்குதலில் தொடங்கி வான்வழி தாக்குதலாக தீவிரமடைந்த இந்த மோதலில் இருதரப்பிலும் ஏராளமானோர் பிணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அவர்களில் வெளிநாட்டினரும் அடக்கம். இடைக்கால போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்ட போதிலும் இருதரப்பு தாக்குதல்கள் 15 மாதங்களுக்கு மேலாக நீடித்தது. பல நாடுகள் மத்தியஸ்தம் செய்த நிலையில் தற்போது இருதரப்புக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. கத்தார் பிரதமர் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானியுடன் நடைபெற்ற சந்திப்பிற்கு பிறகு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கும் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் இருதரப்பும் ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தம் வரும் 19ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக கத்தார் பிரதமர் அறிவித்துள்ளார். போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், ஐநா பாதுகாப்பு பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உள்ளிட்ட பல உலகத் தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்த அறிவிப்பை இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் நகர மக்கள் சாலையில் திரண்டு கொண்டாடினர். எகிப்து மற்றும் அமெரிக்காவைச் சேர்ந்த பாலஸ்தீனியர்களும் இந்த ஒப்பந்தத்தை வரவேற்கும் விதமாக கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஓவல் அலுவலகத்தில் இருந்து நாட்டு மக்களுக்கு இறுதி உரையாற்றினார். தமது 4 ஆண்டு கால பதவி காலத்தை நினைவு கூர்ந்த அவர் அனைத்து அமெரிக்கர்களுக்கும் அதிபராக இருக்க வேண்டும் என்பதே தமது விருப்பம் என தெரிவித்தார். புலம்பெயர்ந்தோரின் நாடாக தொடங்கி இன்று அனைத்து மக்களும் சமம் என்ற கருத்தில் வேரூன்றிய அமெரிக்க ஜனநாயகத்தின் மரபு பற்றியும் அவர் பெருமிதம் கொண்டார். வரும் 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்புடன் ஜோ பைடனின் பதவிக்காலம் அதிகாரப்பூர்வமாக முடிவடைவது குறிப்பிடத்தக்கது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இரு தனியார் நிலவு ஆய்வு களங்களை விண்ணில் செலுத்தியுள்ளது. புளோரிடா மாகாணம் கேப் கெனாவரலில் உள்ள நாசாவின் ஏவுதளத்தில் இருந்து அமெரிக்காவின் ஃபெரேலி ஏரோஸ்பேஸ் நிறுவனம், ஜப்பானின் ஸ்பேஸ் ஆகிய நிறுவனங்களின் ஆய்வு களங்களை அவற்றின் தனித்தனி சுற்றுப்பாதைகளில் வெற்றிகரமாக நிறுத்தியுள்ளதாக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. நிலவில் இறங்கி ஆய்வு மேற்கொள்ளும் ஜப்பானிய ஸ்பேஸ் நிறுவனத்தின் இரண்டாவது முயற்சி இதுவாகும். நிலவில் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் தரையிறக்க முயன்ற இந்நிறுவனத்தின் ஆய்வுக்களம் விழுந்து நொறுங்கியது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் PV சிந்து, கிரண் ஜார்ஜ் ஆகியோர் காலிறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். புதுதில்லியில் நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் இந்தியாவின் கிரண் ஜார்ஜ் பிரான்சின் அலெக்ஸ் லேனியரை எதிர்கொண்டார். இதில் கிரண் ஜார்ஜ் 22-20, 21-13 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று காலிறுதிக்கு தகுதி பெற்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் இந்தியாவின் PV சிந்து ஜப்பானின் மனாமியை எதிர்கொண்டார். இதில் 21-13, 21-15 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற சிந்து காலிறுதிக்கு தகுதி சுற்றுக்கு முன்னேறினார். ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் ரேயஸ் வரேலா இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மெல்போர்ன் நகரில் இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை நெதர்லாந்தின் ராபின் கஜகஸ்தானின் அலெக்சாண்டர் இணையை எதிர்கொண்டது. இதில் ஸ்ரீராம் பாலாஜி ரேயஸ் வரேலா இணை 6-4, 6-3 என்ற கணக்கில் வெற்றி பெற்று இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு போட்டியில் உலகின் முதல் நிலை வீரரான இத்தாலியின் ஜென்னிக் சின்னர் ஆஸ்திரேலியாவின் ட்ரிஸ்டனை எதிர்கொண்டார். இதில் ஜென்னிக் சின்னர் 4-6, 6-4, 6-1, 6-3 என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். விளையாட்டிற்கு முன்னுரிமை அளிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். சென்னை அருகே செம்மஞ்சேரியில் இன்று முதல் வரும் 19ஆம் தேதி வரை நடைபெறும் 68வது தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியை அவர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பத்திரிகையில் சுட்டிக்காட்டுவதை திருத்திக் கொள்ளும் அரசாக தமிழக அரசு உள்ளதாகவும், chess olympiad, hockey, formula 4 race போன்ற விளையாட்டுகளில் தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக விளங்குவதாகவும் கூறினார். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே நடைபெற்ற ஜல்லிக்கட்டு விழாவை மாநில மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். இப்போட்டியில் 750 காளைகளும் 480 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். சிறந்த காளைக்கு காரும் சிறந்த மாடுபிடி வீரருக்கு இருசக்கர வாகனமும் பரிசாக வழங்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டை பார்த்து ரசித்தனர்.
காணும் பொங்கலை ஒட்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையத்தில் மாடு விரட்டும் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஆண்டுதோறும் காணும் பொங்கல் தினத்தன்று இப்போட்டி நடத்தப்படுவது வழக்கம். அலங்கரிக்கப்பட்ட காளைகள் சுமார் 5 கிலோமீட்டர் வரை விரட்டப்படும். அதில் எந்த மாடு முதலில் எல்லையை அடைகிறதோ அதற்கு பரிசுகள் வழங்கப்படும். இதனை 30க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். வேலூர் மாவட்டம் முஞ்சூர்பட்டு மற்றும் புலிமேடு கிராமத்தில் காளை விடும் திருவிழா விறுவிறுப்பாக நடைபெற்றது. குறைந்த நேரத்தில் மின்னல் வேகத்தில் ஓடி இலக்கை அடைந்த காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்றன. தொடர் விடுமுறையை ஒட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள கடற்கரைகளில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. காணும் பொங்கலன்று வேளாங்கண்ணி, வேதாரண்யம், நாகூர் சில்லடி தர்கா, கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. குடும்பம் குடும்பமாக கடற்கரை பகுதிக்கு வந்த பொதுமக்கள் குளித்து மகிழ்ச்சியாக காணும் பொங்கலை கொண்டாடினர். காணும் பொங்கலை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலையில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். ஏழைகளின் ஊட்டி என பெருமையுடன் அழைக்கப்படும் ஏலகிரி மலையில் கடந்த 3 நாட்களாக பொதுமக்களின் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. பூங்கானூர் ஏரி, படகுத்துறை, சிறுவர் பூங்கா, இயற்கை பூங்கா என அனைத்து பகுதிகளிலும் கூட்டம் அலைமோதியது. சுற்றுலா பயணிகளின் வருகையால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3985 கோடி ரூபாயில் 3வது ஏவுதளம் அமைக்கவும் அனுமதி. விண்வெளியில் இரு செயற்கைக்கோள்களை இணைக்கும் டாக்கிங் செயல்முறை வெற்றி. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ அறிவிப்பு. இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. இந்தியாவின் எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்கு குறிப்பிடத்தக்க மைல்கல் எனவும் கருத்து. அதானி குழுமம் மீது குற்றச்சாட்டுகளை கூறிய அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி நிறுவனம் மூடப்பட்டது. விறுவிறுப்பாக நடந்து முடிந்த புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு. 20 காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்த பூவந்தியைச் சேர்ந்த அபிசித்தருக்கு கார் பரிசு. தமிழகம் முழுவதும் காணும் பொங்கல் உற்சாக கொண்டாட்டம். மெரினா, மாமல்லபுரம், வண்டலூர், ஒகேனக்கல் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் குவிந்த மக்கள்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்து. முடிவுக்கு வந்தது 15 மாதங்களாக நீடித்து வந்த போர். உலக தலைவர்கள் வரவேற்பு. இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டி. இந்தியாவின் PV சிந்து, கிரண் ஜார்ஜ் காலிறுதி சுற்றுக்கு முன்னேற்றம். DD Tamil செய்திகளை யூடியூபில் DD Tamil News என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil News என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் DD Tamil Chennai என்ற பக்கத்திலும், INSTAGRAMில் DD Tamil News என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின் அஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.